கோசல நாட்டில் கங்கை நதி பாய்ந்து நீர் வளத்தையும் நில வளத்தையும் குடிவளத்தையும் பெருக்கி தரணியில் வளமை மிகுந்த நாடாக இருந்தது. கோசல நாட்டின் தலைநகரம் அயோத்தி ஆகும். இந்நகரத்தில் வாழும் மக்கள் அனைவரும் தருமசீலர்கள் ஆவர். அயோத்தி என்ற சொல்லுக்கு யுத்தமில்லாத ஊர் என்று பொருள். அயோத்தி நகரம் சண்டை சச்சரவுகள் இன்றி அமைதியாக இருந்தது. அயோத்தி மாநகரை ஆதித்தன் குலத்தில் வந்த அஜமகாராஜனுக்கும் இந்துமதிக்கும் மகனாக பிறந்த தசரத சக்கரவர்த்தி மக்களுக்கு நல்லாட்சி புரிந்து வந்தார். இவருடைய ஆட்சியில் தருமம் தழைத்து நின்றது. மக்கள் துன்பமின்றி இன்பமாக வாழ்ந்தார்கள். தசரத மன்னருக்கு கௌசலை, கைகேயி, சுமித்திரை என்று மூன்று மனைவியர் இருந்தார்கள். இவருக்கு குழந்தை இல்லாததால் இவர் வேறு வேறு பெண்களை திருமணம் செய்து கொண்டார். அவ்வாறு செய்து கொண்ட பெண்கள் மொத்தம் முன்னூற்று அறுபது பேராகும். இவர் அறுபத்தினாயிரம் ஆண்டுகள் அயோத்தியில் ஆட்சி புரிந்தார். தசரத மன்னர் தனக்கு பின் தரும நெறி தவறாமல் தரணியை காக்க ஒரு மகன் பிறக்கவில்லையே என்று பெரிதும் வருந்தினார். அரசவையில் தசரத சக்கரவர்த்தி தமது குலகுருவாகிய வசிஷ்ட முனிவரை வணங்கி, குருநாதா, நான் தங்களின் ஆசியினால் இந்த உலகத்தில் பத்து திசைகளிலும் இருந்து வந்த பத்து ரதங்களை வென்று தசரதன் என்று பெயர் பெற்றேன். சம்பரனை வென்று இந்திரனுக்கு உதவி புரிந்தேன். ஆனால் தங்களின் அடியேனாகிய எனக்கு மகப்பேறு வாய்க்கவில்லை. யாழ் என்ற இன்னிசை கருவிகளின் நாதங்களை கேட்கும் என் செவியில் அப்பா என்று அழைக்கும் மழலை சொல் கேட்கும் பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று கூறி மிகவும் வருந்தினார். பிரம்மதேவரின் புத்திரனாகிய நீங்கள் எனக்கு மகப்பேறு உண்டாக அருள் புரிய வேண்டும் என்று கூறி முறையிட்டார். வசிஷ்ட முனிவர் தனது கண்களை மூடி ஞானத்தின் வழியே சில காட்சிகளை கண்டார். அதில் திருமால் திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மீது படுத்திருக்க அங்கே வந்த தேவர்கள், கருணை கடலே கமலக்கண்ணா, நாங்கள் அசுரர் குலத்தின் தலைவனான ராவணன் மற்றும் அவரது அரக்கர்களால் பஞ்சுபடாத பாடுபடுகின்றோம். தாங்கள் அசுர குலத்தை அழித்து தேவர்களாகிய நாங்கள் செழித்து வாழ அருள் புரிய வேண்டும் என்று சரணடைந்தார்கள். திருமால் தேவர்களை நோக்கி, அமரர்களே, நான் பூவுலகில் ராமனாக அவதரித்து அசுரன் ராவணனை அழித்து தங்களது துயர் நீக்கி அருள் புரிவேன். ஆகவே நான் மனிதனாக வந்து அவதரிப்பேன். தேவர்களாகிய நீங்கள் முன்னதாகவே வானரங்களாக பிறந்திருங்கள் என்று கட்டளையிட்டார். திருமாலின் கட்டளையின்படி தேவர்கள் வானரங்களாக பிறந்தார்கள். இந்திரன் வாலியாக பிறந்தான். சூரியன் சுக்ரீவனாக பிறந்தான். அக்கினி தேவன் நீலன் என்ற சேனை தலைவனாக பிறந்தான். விசுவ பிரம்மா நளனாக பிறந்தான். வாயுதேவன் அனுமனாக பிறந்தான். ருத்ராம்சமும் அதில் கலந்து நின்றது. உபேந்திரன் அங்கதனாக பிறந்தான். பிரம்மதேவர், நான் ஏற்கனவே கரடிக்குழு தலைவன் ஜாம்பவனாக பிறந்திருக்கிறேன் என்று கூறினார். பூவுலகில் தர்மாங்கதர் என்ற ஓர் அந்தண முனிவர் கங்கை கரையில் ஓம் நமோ நாராயணாய் என்ற மந்திரத்தை ஜபித்துக் கொண்டு தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த பகுதியில் ஓர் அந்தணர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் சாந்த குணமுடையவர். இவருடைய மனைவியின் பெயர் கலகை. இவர் அந்தணருக்கு எப்பொழுதும் எதிர்மறையாக இருப்பார். இவள் கணவர் எதை வேண்டாம் என்று சொல்கிறாரோ அதை வேண்டுமென்றே செய்வாள். இதனால் வெறுப்படைந்த அந்தணர் வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிச் சென்றார்.
அவ்வாறு செல்லும் போது வழியில் அந்தணரை பார்த்த முனிவர் ஒருவர், ஐயா, நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று கேட்டார். மனைவியின் துன்பம் என்னால் தாங்க முடியவில்லை, அதனால் வீட்டை விட்டு வெளியேறி போகின்றேன் என்றார். வேண்டாம் என்பதை வேண்டும் என்று செய்கிறாள், வேண்டும் என்பதை வேண்டாம் என்று செய்கிறாள் என்று புலம்பினார். அன்பரே, நான் சொல்லும்படி கடைபிடியுங்கள். உங்களுக்கு வேண்டாம் என்பதை வேண்டாம் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை வேண்டாம் என்று மாத்தி சொல்லி பாருங்கள் என்றார் அந்த முனிவர். பிறகு அந்தணர் தன் வீட்டுக்குச் சென்று, கலகை, இன்று நான் சாப்பிட மாட்டேன் என்றார். சாப்பிடு என்று உணவை கோபத்துடன் கொடுத்தாள் கலகை. இவ்வாறு அந்தணர் கலகையிடம் வேண்டும் என்பதை வேண்டாம் என்று கூறியும் வேண்டும் என்பதை வேண்டும் என்று கூறியும் சுகமாக வாழ்ந்து வாழ்ந்தார். ஒரு நாள் அந்தணர் மனைவியிடம், கலகை, நாளை என் தந்தையாருடைய திதி, அதனால் நீ வீடு வாசல் மெழுகாதே, நீராடாதே, சமைக்காதே என்று கூறினார். அவள் எல்லாவற்றையும் ஒழுங்காக செய்து வைத்தாள். பிண்ட பிரசாதத்தை அசுத்தமான தண்ணீரில் கொட்டுமாற சொல்லியிருக்க வேண்டும். அவர் சற்று கவனக்குறைவாக பிதுர் பிரசாதத்தை சுத்தமான நீரில் கொட்டுமாறு கூறிவிட்டார். அவள் அதை கொண்டு போய் அசுத்தமான தண்ணீரில் கொட்டிவிட்டாள். அந்தணர் கோபத்தில், எனக்கு ஆயிரம் ஆயிரம் குற்றங்கள் செய்தும் அத்தனையும் பொறுத்து கொண்டேன். பித்ருகளின் தூய பிரசாதத்தை அசுத்தமான தண்ணீரில் கொட்டினாயே, இது எவ்வளவு பெரிய பாவம் கலகை, நீ பேயாக போக கடவது என்று சாபமிட்டார். அந்த சாபத்தால் அவள் பெண் பேயாக மாறினாள். அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து வேதனைப்பட்டாள். கங்கை கரையில் ஜபம் செய்து கொண்டிருந்த தர்மாங்கதரை இந்த பெண் பேய் பிடிக்கச் சென்றது. அப்பொழுது முனிவர் கமண்டல தண்ணீரை எடுத்து ஓம் நமோ நாராயணாய் என்று கலகை மீது தெளித்தார். அந்த மந்திர நீரால் அவளது பாவமும் சாபமும் விலகிவிட்டன. அவள் அவருடைய பாதத்தில் வீழ்ந்து தொழுது, தர்மாங்கதரே, நான் கலகை என்ற பெயருள்ள பெண். கணவனுக்கு குற்றங்கள் செய்த பாவத்தால் அவருடைய சாபத்தால் பேயாக அலைந்து திரிகின்றேன். என் பாவத்தை நீக்கி எனக்கு பாப விமோச்சனம் கொடுங்கள் என்று கதறி அழுதாள். தர்மாங்கத முனிவர், அம்மா அழாதே, நான் அறிவு தோன்றிய நாள் முதல் இன்று வரை செய்த தவத்தில் பாதியை உனக்கு தருகிறேன் என்று கூறி அவளுக்கு மோட்சத்தை கொடுத்தார். பிறகு வைகுண்டத்திலிருந்து வந்த பொன்மணி விமானம் இருவரையும் வைகுண்டத்துக்கு அழைத்து சென்றது. அவர்கள் வைகுண்ட பெருமாளை சேவித்த பேரின்பத்தை அடைந்தனர். ஸ்ரீமன் நாராயணர் தர்மாங்கதரை பார்த்து, தர்மாங்கதரே, நீ பூ உலகில் ஆதித்தர் குலத்தில் பிறந்து தசரதன் என்ற பெயர் பெற்று அறுபத்தினாயிரம் ஆண்டுகள் தவம் செய்வாயாக. நான் உனக்கு மகனாக பிறந்து ராமன் என்ற பெயருடன் விளங்கி அசுரன் ராவணனை வதம் செய்து நாட்டுக்கு நலம் செய்வேன். அம்மா கலகை, நீ கேகய நாட்டில் அசுவபதி என்ற மன்னனுக்கு மகளாக பிறந்து கைகேயி என்ற பெயருடன் வளர்வாய். தர்மாங்கதருடைய தவத்தில் பாதி பெற்றதனால் கௌசலை வயிற்றில் நான் பிறந்தாலும் என்னை நீ அன்பு மகனாக வளர்ப்பாயாக. சமயம் வரும்பொழுது என்னை கானகம் போகச் சொல்லி கலகம் செய்வாய் என்றார் பரமாத்மா. மேலும் திருமாலுடைய சக்கரம் பரதனாகவும், சங்கு சத்துருக்கனாகவும், ஆதிசேஷன் லட்சுமணனாகவும் பிறக்குமாறு கட்டளையிட்டருளினார்.
இவற்றையெல்லாம் வசிஷ்டர் ஞானக் கண்களால் கண்டார். பிறகு முனிவர், தசரத மன்னனே, உனக்கு சிறந்த மகப்பேறு கிடைக்கும். எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கும். அங்கதேச நாட்டில் ரோமபாதன் என்னும் மன்னன் ஆட்சி புரிகிறான். அந்த நாட்டில் பன்னிரண்டு ஆண்டுகளாக மழை இல்லாமல் பஞ்சம் நேர்ந்தது. கலைக்கோட்டு முனிவர் என்கின்ற ரிஷ்ய சிருங்கர் முனிவரை அங்கு அழைத்து வந்ததால் மழை பொழிந்து வளம் பெருகியது. ரிஷ்ய சிருங்கர் முனிவர் அளவற்ற தவம் செய்தவர். அவரை அழைத்து கொண்டு வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்தால் உனக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும் என்று கூறினார். வசிஷ்ட முனிவரின் அறிவுரைப்படி தசரத சக்கரவர்த்தி அங்கதேச நாட்டை அடைந்தார். அங்கதேச நாட்டு மன்னரிடம் ரிஷ்ய சிருங்கர் முனிவரை அயோத்திக்கு அனுப்புமாறு வேண்டிக் கொண்டார். தசரத சக்கரவர்த்தியின் வேண்டுகோளுக்கிணங்க ரிஷ்ய சிருங்கர் தன் மனைவி சாந்தையுடன் அயோத்தி மாநகருக்கு எழுந்தருளினார். ஓராண்டு காலம் தசரதர் ரிஷ்ய சிருங்கர் முனிவருக்கு வந்தனை வழிபாடு செய்தார். தசரதர் ஒரு நாள் ரிஷ்ய சிருங்கரை வணங்கி, முனிவரே, நான் அறுபத்தினாயிரம் ஆண்டு இவ்வுலகை ஆண்டேன். எனக்கு பின் இந்த உலகத்தை அறநெறியில் ஆட்சி புரிய புத்திரன் உண்டாக அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தால் உனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று ரிஷ்ய சிருங்கர் முனிவர் கூறினார். பின்னர் பெரிய யாகசாலை அமைத்து யாகத்துக்குரிய திரவியங்களை குவித்து வசிஷ்ட முனிவர் முதலிய தவசீலர்கள் துணை புரிய வேத மந்திரங்களை கூறி சிறந்த வேள்வியை செய்தார் ரிஷ்ய சிருங்க முனிவர். பூர்ணாகுதி கொடுத்தவுடன் ஒரு தெய்வ புருஷன் யாகத்தில் தோன்றி தங்க குடத்தில் யாக பாயசத்தை வழங்கி மறைந்தது. ரிஷ்ய சிருங்க முனிவரின் கட்டளைப்படி யாக பாயசத்தை ஒரு பாதி கௌசலைக்கும் மற்றொரு பாதியை கைகைக்கும் மன்னர் வழங்கினார். காவசலையும் கைகேயியும் மன்னர் வழங்கிய பாயாசத்தில் பாதி பாதி சுமித்திரைக்கு வழங்கினார்கள். மூன்று தாய்மார்களும் கருவுற்றார்கள். மூவரும் பன்னிரண்டு மாதங்கள் கரு இருந்தார்கள். ஆன்மாக்கள் வானத்திலிருந்து மழை வழியாக மண்ணுலகத்தை அடைகின்றன. அவ்வாறு வந்த உயிர்கள் காய்கனி தானியங்களில் கலந்து தந்தையார் வயிற்றில் இரண்டு மாதங்கள் கரு இருந்த பின் தாய் வயிற்றில் பத்து மாதம் கரு இருந்து மகவாக பிறக்கின்றன. ஆகவே உயிர்கள் கருவில் பன்னிரண்டு மாதங்கள் இருக்கின்றன. முதலில் நம்மை கரு சுமந்தவர் தந்தையார், பிறகு தாய் சுமக்கிறார். சித்திரை மாதம் நவமி திதி புனர்பூச நட்சத்திரம் கடக லக்கினத்தில் ராமபிரான் அவதாரம் செய்தார். மறுநாள் பூச நட்சத்திரத்தில் பரதரும், அதற்கு மறுநாள் ஆயில்ய நட்சத்திரத்தில் இலட்சுமணரும் சத்ருக்னரும் அவதாரம் செய்தார்கள். தசரத சக்கரவர்த்திக்கு மகப்பேறு உண்டானதால் தான தருமங்கள் செய்தார். அயோத்தி மாநகரம் முழுவதும் இன்ப வெள்ளத்தில் மூழ்கியது. வசிஷ்ட முனிவர் குழந்தைகளுக்கு ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருக்னன் என்று பெயர் சூட்டினார். நான்கு குமாரர்களும் வளர்ந்தார்கள். ஐந்து வயதுக்கு மேல் நான்கு குமாரர்கள் வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் வளர்ந்து கலைகளை பயின்றார்கள். எல்லா கலைகளிலும் வல்லவராக விளங்கினார்கள். தசரத சக்கரவர்த்தி அரசவையில் சுந்தர வடிவுடன் வீற்றிருந்தார். வசிஷ்டர், சுமந்திரர், யாபாலி முதலிய அறிஞர்கள் அவரை சூழ்ந்து அமர்ந்திருந்தார்கள். விசுவாமித்திர முனிவர் அங்கு எழுந்தருளினார். வாய்க்காவலன் ஓடி வந்து மன்னரை வணங்கி விசுவாமித்திர முனிவர் வருகின்றார் என்னும் செய்தியை கூறினான்.
தசரத சக்கரவர்த்தி விசுவாமித்திர முனிவரை சந்தனங்களாலும் மலர்களாலும் பாதபூஜை செய்தார். தசரதா, வசிஷ்ட முனிவருடைய கருணை உனக்கு இருப்பதால் எல்லா காரியங்களும் வெற்றி உண்டாகும் என்று வாழ்த்தினார். உன்னை போன்ற உத்தம அரசனை எங்கும் காண இயலாது. அரசர் பெருமானே, என்னை போன்ற முனிவர்களுக்கு இடையூறு வந்தால் தெய்வங்களிடம் முறையிடுவோம். நிறைவேறாத குறைகளை அயோத்தி மாநகரம் வந்து உன்னிடம் முறையிடுவோம். எங்களுக்கு உன்னை தவிர புகலிடம் ஏது என்று விசுவாமித்திர முனிவர் கூறினார். தசரதர் அகமும் முகமும் மலர்ந்தது. குருநாதா, நான் தங்களுடைய அடிமை. நான் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுங்கள் என்றார். மன்னர் பெருமானே, உலக நலன் கருதி நான் மரங்கள் நிறைந்த குளிர்ந்த காடுகளில் யாகம் செய்தேன். அதனை அரக்கர்கள் தடுத்து இடையூறு செய்கின்றார்கள். அந்த வேள்வியை காவல் புரிய ஒருவனை அனுப்ப வேண்டும் என்று கூறினார். மேலும் சாமானியமான போர் வீரனால் காவல் புரிய முடியாது என்றார் முனிவர். ஐயனே, தங்கள் அடியேன் நான் வருகின்றேன் என்றான் மன்னன். வேந்தனே, உன்னாலும் முடியாது. உன்னை விட பல மடங்கு சிறந்தவன் ஒருவன் இருக்கின்றான். அவனை அனுப்புக என்றார் முனிவர். குருநாதா, அயோத்தியில் என்னை விட சிறந்தவன் இருக்கின்றானா? இல்லாததை ஒன்றை இருப்பதாக எண்ணி கூறுகின்றீர்களே என்றான் மன்னன். தசரதா, உன்னை பார்க்கிலும் ஓராயிரம் கோடி மடங்கு உயர்ந்தவன் அயோத்தியில் இருக்கிறான். அவனை அனுப்பு. நான் ஒருபோதும் இல்லாத ஒன்றை இருப்பதாக கூற மாட்டேன். என் வாக்கு சத்தியம். விசுவாமித்திரர் கூறியதை கேட்டு தசரதர் சிறிது சிந்தித்தார். என்னை விட சிறந்தவர் வசிஷ்ட முனிவர்தான். தாங்கள் அவரை அழைத்துப் போங்கள் என்றார் சக்கரவர்த்தி. விசுவாமித்திரர் புன்னகைத்தார். நான் கூறியவர் வசிஷ்டர் முனிவர் அன்று. மன்னவனே, நீ பெற்ற நான்கு செல்வர்களும் அரிய ஆற்றல் படைத்தவர்கள். அதில் ராமனை அனுப்ப வேண்டும் என்றார். ராமனை அனுப்பு என்ற சொல் மன்னவனை வாட்டி வதைத்தது. கவலையில் ஆழ்ந்தார் சக்கரவர்த்தி. விசுவாமித்திரருடைய திருவடியில் வீழ்ந்தார். குருநாதா, ராமனோ இளம் பாலகன், போர்முகம் அறியாதவன். அடியேன் பல போர்களில் வெற்றி பெற்றவன். அரக்கர்களை கொன்று வேள்வியை முடித்துக் கொடுப்பேன் என்றார் தசரத சக்கரவர்த்தி. விசுவாமித்திர முனிவர் வெகுண்டு எழுந்தார். அவருடைய கோபக்கனல் உலகங்களை வெதுப்பியது. நிலம் நடுங்கியது. சராசரங்களெல்லாம் அசைந்தன. விசுவாமித்திர முனிவரின் சீற்றத்துக்கு அஞ்சிய வசிஷ்ட முனிவர் தசரதரை பார்த்து, மன்னவனே, விசுவாமித்திரருடன் ராமனை அனுப்பி வையுங்கள். இதனால் ராமனுக்கு நன்மை உண்டாகும். என் வார்த்தையை தட்ட வேண்டாம் என்று கூறினார் வசிஷ்ட முனிவர். தசரதர் ராமனையும் லட்சுமணனையும் அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். சுமந்தரர் அரண்மனைக்கு சென்று கௌசலையிடம் கூறி ராமனை அழைத்து வந்தார். அடுத்த பதிவில் காட்டுக்கு செல்லும் ராமனை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.